Best service.
என்னண்ணே good quality hundred percent நல்ல விதமான
best service தான். Good and best service.
இல்ல, நாங்க சொல்லக்கூடாது, வந்திருக்க ஹாஜிக்கு நீங்க தான் சொல்லணும்.
குறை சொல்றதுக்கு வேலையே இல்லை.
மென்மேலும் வளர்ச்சியை கொடுப்பான் அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ்.
குறை சொல்றதுக்கு வேலையே இல்லைண்ணே அல்ஹம்துலில்லாஹ்.
ஆமீன் ஆமீன் ஆமீன்
இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் நம்ம சந்ததிகள் யாரும் வாய்ப்பு இருந்தால் ஹாஜியார் அவர்களுக்கு அந்த ப பயணத்துக்கு உண்டான இதை அருகாமையில் நம்ம ஊரில் நம்ம நண்பர்கள் நம்ம உற்றார் உறவினர்கள் யார் இருந்தால் அல்புராக்காக நீங்கள் இன்ஷா அல்லாஹ் சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ் அதெல்லாம் நடக்கும் இன்ஷா அல்லாஹ் செய்வோம்.
ஆமீன் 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 இன்ஷா அல்லாஹ். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிக்கிறேன். இது எனக்கு ஹாஜியாருக்குள்ள விஷயம். அது அவங்க தங்கச்சி கேட்டுச்சு, நீங்கள் இமாமா விட்றாதீங்க, நீங்கள் அவர் இது பண்ணியிருக்கான்னு சொல்லி. ஹாஜியார் எப்படின்டா எங்களோட பழக்கமே வேற.
ம்.
நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் ஹாஜியார் வந்து மினா உம்ரா டிராவல்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆள். அவங்க அவங்க அண்ணன் தம்பி எல்லாம் சேர்ந்து ஒன்றா பண்ணியிருந்தாங்க. அப்போ நான் வந்து இங்கே மக்கால வேலை பார்க்கும்போது யதார்த்தமாக ச சந்திப்பு தமிழில் பேசுனால சந்தித்தோம். அது மூலியமாக எனக்கு பழக்கம் அவர் ஹாஜியார். அப்போ நாம் உதவி செய்ய போய் அது மூலியமாக தான் எங்களுடைய பழக்கங்கள் ஏற்பட்டதை தவிர
அப்ப உங்களுக்கு அல்லாஹ் அந்த பழக்கத்தை ஏற்படுத்தி இதாக்கி இருக்கு.
அல்ல இது எல்லாமே அல்லாவுடைய நாட்டம் தான், நமக்கு தெரியாது, மறைவான விஷயம் நமக்கு தெரியாது.
ஆஹ் அல்லாஹ்வுடைய அவரை மாதிரி ஒரு மனுஷனை பார்க்க முடியாது.
ஏன்னா அதனால வந்து அந்த மாதிரி பழக்கத்தை செஞ்சாங்க. அவங்க சொந்தமாக ஆரம்பித்து நடத்திட்டு இருந்தாங்க.
ஆஹ்
ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக அதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஆரம்பித்தோம். அப்போ நாங்கள் நான் அந்த மாதிரி இமாம் கவி கேட்டேன், இந்த மாதிரி செய்யலாம்னு இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ், நீங்கள் வந்து இந்த மாதிரி வர முடியுமா என்னன்னு கேட்டோம். அதுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை, நம்ம நாங்கள் ரெண்டும் சேர்ந்து பயணம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
இன்ஷா அல்லாஹ்.
எங்களுக்குள்ள எங்களுடைய ஃபேமிலிக்கும் சரி, எங்கள் அண்ணன் ஃபேமிலி, எங்கள் அத்தா அம்மா எல்லா எல்லா ஃபேமிலிக்கும் எங்கள் ட்ராவல்ஸ் இவங்களுக்கும் எந்த வித சுச்சுவேஷன்லையும் மனக்கசப்பு வராமல் சைத்தானுத்தை பாதுகாப்புலேருந்து எங்கள் ரெண்டு பேரும் மூத்தா போகிற வரைக்கும் எங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த இந்த நட்பை அதே போல் இந்த உம்ராவுடைய ட்ராவல்ஸை சிறப்பாக நடத்துறதுக்கு எல்லாம் அல்லாவோட நீங்கள் உங்கள் எல்லா சார்பாக நான் துவா கேட்க கேட்டுக்கிறேன் இன்ஷா அல்லாஹ்.
நல்லா கடைசி வரை அப்படியே கொண்டு போட்டோம் இன்ஷா அல்லாஹ்.
அது கபலாகணும்னு நீங்கள் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
ஆமீன். அல்லாஹ் உங்களுக்கு அபிவிருத்தி செய்வானாக.
அதே போல் உங்களை எங்களுக்கும் எங்களுடைய ஹாஜியார் குடும்பத்தின் குடும்பத்துக்கும் அதே யூனுஸ் என்னுடைய நண்பர் யூனுஸ் அவருக்கும் அவர் குடும்பத்துக்கும் நம்ம டாக்டர் இருந்தார்ல இங்கே மக்கா ஹக்கீம் டாக்டர் அவருக்காகவும் இந்த இம்ரான் இருக்காங்க அவருக்காகவும் இன்ஷா அல்லாஹ் அவர் குடும்பத்துக்காகவும் உங்கள்கிட்ட வந்து வேண்டி வைக்கிறது என்னன்னா துவா கேளுங்க இன்ஷா அல்லாஹ் எங்களுக்காக. வேற ஒன்றும் எங்களுக்கு தேவை இன்ஷா அல்லாஹ்.
மக்காவோட அறத்திலே மக்காவோட அறத்திலே உங்கள் டிராவல்ஸுக்கு ஹிக்மத் செஞ்ச எல்லாருக்குமே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருமே துவா செஞ்சுட்டாங்க.
வேற ஏதாவது இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷம் ஐயா.
இன்ஷா அல்லாஹ்.